வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற கார்டன், எங்கள் வீடு இது. எங்கள் வீட்டில் நான் வந்து கொட்டாயில் இருக்கேன். முன்னாடி தகரம் போட்டு முதல்ல கொட்டா கட்டி அது மேலே தகரம் போட்டு பின்னாடி வந்து எண்பது அடி தொண்ணூறு அடி கூட இருக்குது. அதில் வந்து கடகால் போட்டுட்ருக்கேன் மூணு போர்ஷன் கட்டுறதுக்காக. அதில் வந்து செடியும் வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து என்னோடய இடம்தான். வெறும் கடகால் தான் இருக்கும். செவுரு வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செவுரு வச்சிட்ருக்கேன். ரெண்டு பசங்க, ரெண்டு பொம்பளை பசங்க இருக்காங்க. அதனால் அவங்கள படிக்க வச்சுக்கிட்டு நாங்கள் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இந்த இடத்த வந்து நாங்கள் ஐம்பது வயசுக்கு அப்புறம் கட்டுறோம். இது வந்து பின்னாடி ஒரு ரெண்டு போர்ஷன் மூணு போர்ஷன் இருக்கும். அதில் லாஸ்ட்டு போர்ஷன் இது. இது ரெண்டாவது போர்ஷன். அதில் வந்து பாப்கார்ன் வறுப்பாங்க. ஹிந்திக்காரங்க வந்து டெல்லியிலேருந்து வந்து அஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டில் அந்த பின்னாடி போர்ஷனில் ஒரே ரெண்டே ரூம் தான் இருக்குது. சின்ன சின்னதாக ஒரு பதினாறு அடி இருக்கும். ஒரு பத்து அடி ரூமு, ஆறு அடி ஹாலு. இதுதான் அந்த வீடு. முன்னாடி இருக்கிறது ஆறு அடி. அதை வந்து இடிச்சிட்டு இருபது அடியாக கட்டலாம்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுருக்கேன் வாசப்படியை. அதை இடிச்சிருக்கேன் பாருங்கள். அது வரைக்கும் பதினாறு அடி பஞ்சு மிட்டாய். அதில் ஹிந்திக்காரங்க வந்து டெல்லியிலேருந்து வந்து தமிழ் நல்லா பேசுவாங்க. அவங்க இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இதே ஊரில் இருக்காங்களாம். அதனால் அவங்க வந்து வாடகை கேட்டாங்க. அதனால் நான் விட்டிருக்கேன். அவர் போடுறாரு பாருங்கள். வெறும் சர்க்கரையை கொட்டி அதை சுற்றுவார். அந்த சக்கரத்தை அந்த பஞ்சு மிட்டாய் வருது. அதில் வந்து ரெண்டு கத்தி வச்சு எடுத்து போடுவார். அதில் ஒரு பையன் வந்து எடுத்து ரெண்டு வாட்டி போடுவான் ஒரு கவரில். அதுதான் பஞ்சு மிட்டாய். இப்போ வந்து அதுக்கு முன்னே வந்து கலர் போடுவாங்க, மஞ்சள் கலர், ரோஸ் கலர்லாம். இப்போ வந்து அது அதை எடுத்து போடுறாரு பாருங்கள். கையே தொட மாட்டார். சர்க்கரையை கொட்டி அப்படியே சுற்றுனாருன்னா பஞ்சு மிட்டாய் பறந்துட்டு வரும். அதுக்கு வந்து காற்றே இருக்கக்கூடாது. இது வந்து அவங்க சமையல் பண்ணுற ரூம். இதுதான் அவங்க பாப்கார்ன் வறுத்து பேக் பண்ணி வச்சுருக்காங்க. பஞ்சு மிட்டாயை அந்த அவர் வந்து ஓனர் வந்து சுற்றி போடுவார். ஒரு பையன் வந்து அதில் கவர் போடுறான். அதுக்கு முன்னே வந்து காற்று வந்து வாயில் ஊதுவாங்க. இப்போ வந்து வாயில் ஊதுறதில்ல, ஒரு பம்பு வச்சு அடிக்கிறார் பாருங்க. ஃபுட் ஆஃபீஸர் வந்து எங்கள் வீட்டில் வாயில் வந்து ஊதக்கூடாது, அதே மாதிரி கொரோனா வந்த டைமுக்கு கலர் போடக்கூடாது அப்படி சொல்லிட்டு சொன்னதுனால இப்போ அவங்க வந்து ஒரு வருஷமாக போடாத, ரெண்டு மூணு வருஷமாக போடாமல் இருந்துட்டு இப்போ மறுபடியும் வந்து கலர் போடாமல் இந்த வருஷம் வந்திருக்காங்க. பத்து மாதம் வராமல் இருந்தாங்க.
அதான் வெறும் சர்க்கரை தான். நான் தான் எடுத்து கொடுக்குறேன் பாருங்கள். அவர் அரை கிலோ அரை கிலோவாக பாக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. அந்த சர்க்கரையை கொட்டி.